சிந்து பைரவி சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். சஞ்சய் ஆதாரத்தை எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சஞ்சய் ஆதாரம் எடுத்துகிட்டு வந்ததும் எல்லா தப்பும் பண்ணதும் ஸ்னேகா தான், சிந்துவா மலையிலேருந்து தள்ளி விட்டதும் ஸ்னேகா தான் சொல்லிட்டு எல்லாமே நிரூபிக்கிறாங்க. இதை பார்த்த உடனே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் வந்து இருக்காங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா கிட்ட வந்து இப்போ வந்து சொல்கிறாங்க சஞ்சய் வந்து, இங்கே பாருங்க எல்லாமே பண்ணது இவங்க தான் சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. உடனே டிஎஸ்பி வந்து, இங்கே பாருங்க சஞ்சய், நான் தான் இதுல இருந்து உங்களை ரிலீவ் பண்ணுறேன்னு சொன்னேன்ல, அதுக்கப்புறமும் எதுக்காக இந்த கேஸை பற்றி பேசுறீங்க? நாளைக்கு யார் வந்து இந்த கேஸை நடத்த போகிறாங்களோ அவங்க வந்து பேசிக்கிட்டோமே, நீங்கள் பேச வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அதுக்கு நம்ம சிவா வேற லெவலில் பதிலடி கொடுக்குறாங்க. சார், சஞ்சயே இந்த கேஸை நடத்துறது தான் எங்களுக்கு சரின்னு படுது. நான் வந்து ஹையர் ஆஃபீஸர் கிட்ட பேசுகிறேன், ஹையர் ஆஃபீஸர் கிட்ட பேசினா உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு நம்ம சிவாவுக்கு தெரிஞ்ச ஹையர் ஆஃபீஸர் கிட்ட பேச சொல்கிறாங்க. இப்போ சிவா வந்து சொன்ன ஹையர் ஆஃபீஸர் வந்து சஞ்சயை இந்த கேஸை எடுத்து நடத்த சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் சஞ்சய், சிவா எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து ஆறுமுகம், இவன் கேஸை எடுத்து நடத்துறது எதுக்காக யாருக்காகன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உண்மை புரிய வரும், அப்போ என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கோபத்தில் வந்து இருக்காங்க. இப்போ வந்து நம்ம ஸ்னேகாவுக்கு டேடி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டேடி, இந்த சஞ்சய் வந்து தேவையில்லாத குறுக்கு கேள்வியெல்லாம் கேட்டு ஏதேதோ பண்றாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குன்னு சொல்லி அவங்க அப்பா கிட்ட புலம்பிட்டு இருக்காங்க. ஸ்னேகா, எனக்கு ஒன்று மட்டும் கிளாரிஃபையா தெரியணும், நீ வந்து அவளை மலையிலிருந்து கீழே தள்ளி விடலை தானே? ஆமா டேடி, நானெல்லாம் அவளை மலையிலிருந்து கீழே தள்ளி விடலை, இது போதும், நான் ஹையர் லாயரை பார்த்து உன்னை ஜாமீனில் எடுக்கிறதுக்கு என்ன வழியோ அதை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சய் வீட்டில் இருக்க எல்லாருமே இருக்காங்க. அப்போ வந்து ஸ்னேகாவையும் வர சொல்கிறாங்க. ஸ்னேகா, ஸ்னேகாவோட அப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே வராங்க. அப்போ வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை பார்க்குறாங்க. அதில் வந்து நம்ம ஸ்னேகா பணம் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு எல்லாமே ரெக்கார்டாக இருக்கு. இதை பார்த்து ஸ்னேகாவுக்கு என்ன பண்ணுறதுனே புரியாமல் ரொம்ப ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. இப்போ வந்து சாட்சி சொல்கிறவங்கள வர சொல்கிறாங்க. அவங்க வந்ததும் ஸ்னேகா தலையாடுறாங்க, சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு. இதை சிவா நோட் பண்ணிட்டு டேய் சொல்லுடான்னு சொல்லிட்டு அடிக்க வராங்க. ஸ்னேகா மேடம் தான் சார் இதை பண்ண சொன்னாங்க. ஸ்னேகா மேடம் வந்து சொன்னதும் நான் வேண்டாம் நான் மாட்டேன்னு சொன்னேன். சரி நீ வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் மட்டும் பண்ணி விடு, நான் அவளை தள்ளிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி விட்டதை நான் பார்த்தேன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. ஸ்னேகாவுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ வந்து அன்னபூரணி ரொம்பவே கோவமா சிவாவை எந்த அளவுக்கு காயப்படுத்துற, சிந்துவையும் அந்த அளவுக்கு நீ காயப்படுத்துற, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, உனக்கு எவ்வளோ தைரியம் இருந்தா நீ இப்படி எல்லாம் பண்ணுவ, இதுக்கு மேலே இவ வந்து எதுக்குமே தலையிடக்கூடாது. இங்க பாருங்க சஞ்சய், இவளுக்கு அதிகபட்ச தண்டனையா கொடுங்க, வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ வந்து ஸ்னேகாவை வந்து அரெஸ்ட் பண்ண கூட்டிட்டு போறாங்க. அரெஸ்ட் பண்ண கூட்டிட்டு போனதும் இப்போ தேவராஜ் உடனே, சார் என்னுடைய ஹாஸ்பிட்டலோட பேரே கெட்டுடும், ப்ளீஸ் சார் விடுங்கன்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, உங்க பொண்ணு பண்ண வேலைக்கு வேற என்ன பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்க. இதை நினைச்சு ஸ்னேகா வருத்தத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.